அந்த பேரி அந்த பேரிகேடை கொஞ்சம் நவுத்திட்டு அந்த லேடிஸ் கொஞ்சம் தள்ளி தள்ளி நிக்க வை.
செயல் வீரன் அமுத வாஞ்சை நிறைந்த அண்மை அஞ்சுகத்தின் செல்வ மகன் அண்ணாவின் தம்பியவன் அமுத வாஞ்சை நிறைந்த அண்மை அஞ்சுகத்தின் செல்வ மகன் அன்பந்தவன்.
சார்பற்ற கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செயல் வீரர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அவர்தான் முதல் முதல்ல இதை சொன்னார். அது எப்ப சொன்னார்னா, அவருடைய முதலமைச்சர் பதவியை பறிச்சுக்கிட்டாங்க. பறிச்ச காரணத்தினால அவர் சமாதிக்கு, ஜெயலலிதா சமாதியில போய் உட்கார்ந்து கொண்டு அப்பொழுது நாற்பது நிமிஷம் தியானம் பண்ணார். ஆவியோட பேசினார். பேசுறப்போ அப்ப சொன்னார், பத்திரிகை நிறுவனத்துல தெளிவாக வந்து சொன்னார், அம்மா அண்ணா, அம்மாவை அவர் அவருடைய மரணம் என்பது சாதாரண மரணம் அல்ல, அது திட்டமிட்டு நடந்திருக்கு என்றெல்லாம் சொன்னார்கள். வெளிநாட்டிற்கு அழைத்து போக வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம், ஆனால் அழைத்து கொண்டு போகல என்று ஓபிஎஸ் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இப்போ எடப்பாடி நினைச்சோன்னு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு இப்போ. ஆனா ஜெயலலிதாவை அந்த அவர்களை உருவாக்கிய அவங்க தலைவரை அவர்கள் சிகிச்சைக்காக வெளிநாட்டுக்கு கூட அழைத்து போகவில்லை என்று சொன்னது ஓபிஎஸ். அதற்கு பிறகுதான் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ அவருக்கு சமாதானம் செஞ்சு அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. ஆக துணை முதலமைச்சர் பதவி கிடைச்ச காரணத்தினால ஓபிஎஸ் அவர்கள் இதுவரையில இப்போ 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 வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் இதை பற்றி வாய் திறக்கல. அது மட்டும் இல்ல, விசாரணை கமிஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஓய்வு பெற்ற நீதியரசர் ஆறுமுகசாமி அவர்கள் தலைமையில தான் அந்த விசாரணை கமிஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஆக அந்த விசாரணை கமிஷன் இருந்து ஆறு முறை ஓபிஎஸ்க்கு துணை முதலமைச்சருக்கு தாக்கீது வந்திருக்கு, சம்மன் வந்திருக்கு, வந்து விசாரணைக்கு வாங்க வாங்கன்னு. ஆனா இதுவரையில் ஒரு முறை கூட அவர் செல்லல. ஆக இதிலிருந்து நீங்க புரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன், இன்றைக்கு திமுக தான் காரணம் என்று ஒரு அபாண்டமான ஒரு பொய்யை சொல்லி சொல்லி ஏமாத்தி அவர் வந்து தப்பிச்சிடலாம் நினைக்கிறாங்க. இந்த தொகுதியினுடைய விக்கிரவாண்டி தொகுதியினுடைய சட்டமன்ற இடைத்தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளராக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய, இதோ இருகரம் கூப்பி உங்களிடத்தில் வாக்குகளை கேட்டு நிற்கிற புகழேந்தி அவர்கள் புகழேந்தி அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் ஆதரிச்சு மிக சிறப்பான வெற்றியை தேடித்தரணும் என்று உங்களை சந்திச்சு கேட்க வந்திருக்கிறேன். என்று சொல்லக்கூடாது, அது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு எடுபிடி அதிமுகவாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் எடுபடி பழனிசாக பழனிசாமியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாரே தவிர வேற அல்ல. மத்திய அரசுக்கு அஞ்சி நடுங்கி பயந்து கையை கட்டி வாயை பொத்தி கூனி குறுகி ஒரு அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக இப்பொழுது தோல்வி பயம் வந்துவிட்ட காரணத்தால் ஏதேதோ உளறிக் கொண்டிருக்கக்கூடிய பொய்யை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சியை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக தொடர்ந்து அவர் பிரச்சாரத்தில் பொய் மூட்டைகளை எல்லாம் அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அம்மையார் ஜெயலலிதாவுடைய சாவு என்பது அதற்கு காரணம் திமுக தான் என்ற ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை, ஒரு புரோக மூட்டையை அவர் அவிழ்த்து விட்டிருக்கிறார். கொஞ்சம் தயவு செய்து நீங்க நினைச்சு பார்க்கணும். அதற்கு காரணம் சொல்லுகிறார், அவர் மீது நாம் வழக்கு போட்டோமா, அந்த வழக்கின் காரணமாகத்தான் அவருக்கு தண்டனை கிடைச்சதான். அந்த தண்டனையில ஏங்கி தவிச்சு அதனால் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டாராம் என்ற ஒரு கபட நாடகத்தை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஒன்றை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதல்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது வழக்கு போட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக அல்ல. முதல் வழக்கு போட்டது சொத்து குவிப்பு வழக்கு. அந்த வழக்கை போட்டது சுப்பிரமணிய சாமி அவர்கள் தான் அந்த வழக்கை போட்டார்கள். அதுதான் தொடர்ந்து நடந்து கடைசியிலே தீர்ப்பு வெளியிலே வந்தது. அதுதான் உண்மை. உள்ளபடியே அது கூட அல்ல, அந்த வழக்கு போட்ட காரணத்தால் அவருக்கு நோய் வந்துச்சுன்னு சொல்றது சுத்தமான பொய். அவர் பல நாட்களாக உடல் நலிவுற்றிருந்த நேரத்தில் அவரை முறையாக சிகிச்சை அளிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்தார்களா? கிடையாது. அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். அனுமதிக்கப்பட்டிருந்தாரே தவிர அவருக்கு என்ன சிகிச்சை கொடுக்கப்படுது, என்ன டாக்டர்கள் பார்க்கிறார்கள், அவர் என்ன நிலையில் இருக்கிறார் என்று என்றைக்காவது ஆதாரங்களோடு ஒரு முறையான அறிவிப்பை தமிழக அரசின் சார்பில் அல்லது துணை முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஓ பி எஸ் பன்னீர்செல்வம் அவர்களோ அல்லது அன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் அவர்களோ ஏதாவது செய்தி குறிப்பு வெளியிட்டாங்களா? அல்லது தலைமைச் செயலகத்திலிருந்து தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரியாவது ஏதாவது முறையாக செய்தி வெளியிட்டார்களா? இல்ல. என்ன நிலை?